ஆசிரியர்களுக்கு வணக்கம். நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிக்கிறேன். நம்மளோட டெட் கிளாஸை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எங்கேயும் கோச்சிங் சென்டர் போட வேணாம். இப்போ 2026 வர டெட் எக்ஸாமுக்கு நீங்கள் எங்கேயும் கோச்சிங் கிளாஸ் போக தேவையில்ல. முக்கியமாக இந்த டெஸ்ட் பேட்ச் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட் கட்டி நம்மளோடது full and full free classes 100% யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது தகுதி தேர்வு தான். இப்போ ug trb அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கோச்சிங் கிளாஸ் போகலாம், டெஸ்ட் பேட்ச் போடலாம். ஆனால் தகுதி தேர்வுக்கு தேவையில்ல. நம்ம கிளாஸஸ் எப்படி இப்போ போகுதுன்னா, ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்டான லெசன் எது அப்படின்றத செலக்ட் பண்ணி அந்த லெசனை ஃபஸ்ட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். ஒரு லெசன் கம்ப்ளீட் ஆன உடனே அதுக்குண்டான டெஸ்ட்டு உடனே வைப்போம். அந்த டெஸ்ட்டு முடிச்சதும் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனும் உடனே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருவேன். இது எல்லாமே யூடியூப்லேயே தான் நடக்கும். ஒவ்வொரு டாப்பிக்குமே டெஸ்ட்டு கண்டினியூஸாக இருக்கும். இதோட முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக கவனிச்சிங்கன்னா நீங்கள் என்னென்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஃபஸ்ட்லேருந்து டெட் எக்ஸாம் முடிகிற வரைக்கும் உத்வேகத்தோட படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நம்மளது ரெகுலராக டெஸ்ட் இருக்கும், கிளாஸஸ் இருக்கும், பிடிஎஃப் எல்லாமே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிவிடுவேன். Plus motivation class, shortcut class இதெல்லாமே நிறைய இருக்கும். சரிங்களா? ஆக்சுவலாக டெட் எக்ஸாமுக்கும் SGT எக்ஸாம், பிஇஓ எக்ஸாம் இது மூணுத்துக்குமே ரிலேட்டடாக பிஇஓ எக்ஸாம் படிக்கிறவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். நான் ஒவ்வொரு வீடியோ இன்னொரு இன்ஃபர்மேஷன் சொல்லணும், பிஇஓ எக்ஸாம் எழுதுறவங்களும் இதை ஃபாலோ பண்ணலாம். இப்போ நான் ஒரு டாபிக் எடுக்கிறேன்னா இந்த டாபிக் வந்து பிஇஓ எக்ஸாமுக்கு வருமா வராதான்னு நான் ஃபஸ்ட்லேயே சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த டாப்பிக்கை கண்டினியூ பண்ணுவேன். அப்போ பிஇஓ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஜாயின் பண்ணி படிக்கிறவங்க முக்கியமாக சில விஷயங்களை ஃபாலோ பண்ணணும். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு டெஸ்ட் நோட்டு. எல்லாருக்கிட்டேயும் கம்பல்சரி டெஸ்ட் நோட்டு இருக்கணும். டெஸ்ட் நோட்டுக்குன்னு தனியாகவே ஒரு நோட்டு இருக்கணும். நம்மளோடது வந்து ஆன்லைனில் டெஸ்ட்டு நடக்காது. நான் அதை ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா ஆன்லைனில் டெஸ்ட்டு நடக்கிறது அது 100% ஒர்த்தாக இருக்கவே இருக்காது. நம்ம ஒரு கொஷின் பார்க்குறோம், ஒரு கொஷின் படிக்கிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு ஆன்சர் கிளிக் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்போம். அந்த டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ மார்க் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு விட்டுருவீங்க. ஆனால் நம்ம சேனலில் டெஸ்ட்டு எப்படி இருக்கும்னா, இப்போ டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்ன, எவ்வளோ மார்க்ஸ்க்கு டெஸ்ட்டு அப்படின்ற எல்லா டீட்டெயிலையும் சொல்லிவிடுவேன். நீங்கள் அந்த டாபிக் மட்டும் நல்லா படிச்சுட்டு டெஸ்ட்டு வந்து யூடியூப்லேயே தான் கொஷின் கேட்போம். கொஷின் சொல்ல சொல்ல நீங்கள் ரைட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஃபைனலாக நீங்களே கரெக்ஷன் பண்ணி எவ்வளோ மார்க்ஸ்ன்றதை போடலாம். இதை நீங்கள் ரெகுலராக ஹோம்ஒர்க் நோட்டு போட்டு செய்யும்போது ஃபைனலாக நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்க, அதாவது நீங்கள் படிச்சுட்டு வர்றது எந்த அளவுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆன்லைனில் டெஸ்ட் எழுதுறதுக்கும் நீங்கள் கையாலேயே எழுதி அதை கரெக்ஷன் பண்ணி எவ்வளோ மார்க்ஸ் போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு கொஷினை பார்த்து அதை உணர்ந்து உங்கள் கையாலே எழுதி அதை திருத்தும் போது அது வந்து மெமரி பவரில் நல்லாவே ஸ்டோர் ஆகும். அது எக்ஸாம்லேயும் உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் ஆன்லைனில் ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டே போனீங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நிறைய டெஸ்ட் இதுக்கு முன்னாடி எழுதிருந்துருப்பீங்க ஆன்லைனில். அந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டால் அது கொஞ்சம் கொஷின் மார்க் தான். ஆனால் இதுவே நீங்கள் ஆன்சரை மட்டும் நீங்கள் எழுதிட்டு கரெக்ஷன் பண்ணி உங்களோட மார்க்ஸை போட்டுட்டு ரெகுலராக ஒரு நோட் போட்டு பாருங்கள், அதோட ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் பின்னாடி திருப்பி பார்க்கும்போது என்னென்ன தப்பு பண்ணியிருக்கோன்றதும் தெரியும். அடிஷ்னலாக இன்னொன்று என்ன பண்ணுன்னா, எந்த கொஷின் நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, எது உங்களுக்கு புரியல, அதாவது இப்போ ஒரு 50 மார்க்கு நம்ம டெஸ்ட் வைக்கிறோம்னா 50 மார்க்குமே எல்லாரும் எடுக்க மாட்டீங்க. ஒரு 47, 45 இப்படி வரும். அப்போ 5 கொஷின்ஸ்க்கு வந்து ஆன்சர் தெரியாமல் இருக்கும், உங்களுக்கு டவுட்டடாக இருக்கும், இல்லை அந்த கொஷினே நீங்கள் பார்த்து இல்லாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொஷினை மட்டும் அந்த நோட்லேயே நீங்கள் எழுதுறீங்க இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டே வந்துட்டீங்கன்னா பின்னாடி நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அது உங்களுக்கு நிறையாவே கை கொடுக்கும். சரிங்களா? இந்த கொஷின் பேங்க்கை நான் கொஷின் பேங்க் வச்சுருக்கேன், PDF வச்சுருக்கேன், ஆன்லைனில் டெஸ்ட் எழுதுறேன், இது எல்லாத்த விட பெஸ்ட்டு நான் சொல்கிற இந்த மெத்தடு தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பிஇஓ எக்ஸாமுக்கு இதுக்கு முன்னாடி நான் கிளாஸஸ் போட்டுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 30 கிளாஸ் போச்சு. இப்போ ஆனுவல் பிளானர் வந்ததுக்கப்புறம் தான் பிஇஓ எக்ஸாம் எப்போ வருதுன்னு தெரியல, அதையும் இது கூட சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக அதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டா ஹோல்டு இல்லை, இது கூட கண்டினியூ ஆகும். இம்பார்ட்டன்ட் டாப்பிக்லாம் பிஇஓ எக்ஸாமுக்கும் வருதுன்னு நான் மென்ஷன் பண்ணிவிடுவேன், இந்த டாப்பிக்லாம் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. அவங்களும் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் அந்த டீச்சர்ஸ்லாம் இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணாங்க, அவங்களுக்கு தெரியும் அதோட வேல்யூ. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக ஒரு டெஸ்ட் நோட்டு போட்டுக்கோங்க. நான் உங்களுக்கு PDF நிறையா சென்ட் பண்ணுவேன். அந்த PDF எல்லாத்தையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புக்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் முக்கியமானது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு PDF send பண்ணிவிடுவேன். அந்த PDF எல்லாத்தையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ புக்கில் ஒரு பேஜ் ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பேஜில் ஒரு 400 வேர்ட்ஸ் இருக்குன்னா அந்த 400 வேர்டுமே அங்கே இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வேர்டு தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான வேர்டாக இருக்கும். அப்போ நீங்கள் புக்கு ஃபுல்லாக உட்காந்து படிக்கிறதுக்கு இப்படி மெட்டீரியல் கிடச்சிச்சின்னா அந்த மெட்டீரியலில் இம்பார்ட்டண்டானதை நீங்கள் படிச்சுட்டு போயிடலாம். புக்கில் படிக்க வேண்டியதை புக்கில் படிங்க. நான் இதெல்லாம் புக்கில் பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவேன், அதை புக்கில் பாருங்கள். ரொம்ப இம்பார்ட்டன்ட் எல்லாத்தையும் பிடிஎஃபாகவும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்புறம் தேர்டு, முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் புக்ஸை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ சொல்லிட்டு இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே டெட் எக்ஸாம் எழுத போகிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, SGT எழுத போகிறவங்களுக்கும் தான். ஏன்னா டெட்டுக்கும் எஸ்ஜிடிக்கும் வேறு வேறு கிடையாது, ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி தான். எஸ்ஜிடிக்கு ரொம்ப டீப்பாக படிக்கணும், சரிங்களா? டெட்டுக்கு இம்பார்ட்டன்ட் எதுவோ அது மட்டும் பார்த்தா போதும். ரெண்டு பேருக்குமே நான் கரெக்டாக டீச் பண்ணிவிடுவேன், அதில் காம்ப்ரமைஸ் கண்டிப்பாக கிடையாது. நம்ம டெஸ்ட்டு எப்படி இருக்கும்னா டெட் எக்ஸாமுக்கு தனியாக இருக்கும், எஸ்ஜிடிக்கு தனியாக இருக்கும். ஏன்னா எஸ்ஜிடிக்கு ரொம்ப டீப்பாக கொஷின் எடுத்தாகணும். அவங்க எழுத போகிறது நியமன தேர்வு அப்படின்னக்குள்ள அவங்களுக்கு வந்து ரொம்ப டீப்பான கொஷின்ஸ் எடுக்கணும். டெட் எக்ஸாமுக்கு எது இம்பார்ட்டனோ, நம்ம டெட்டுக்கு உட்காந்து எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. செலக்டடாக படித்தாவே ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அந்த மாதிரி தான் டெட்டுக்கு படிக்க போகிறோம், சரிங்களா? நம்ம கிளாஸஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதே சமயத்தில் 100% யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அது நல்லா தெரியும். புதுசாக வரீங்கன்னா கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது நம்ம கிளாஸஸ் எப்படி போகுது அப்படின்ற ஐடியா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கிளாஸஸ் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெட் எக்ஸாமுக்காக கோச்சிங் கிளாஸ் போகிறேன், டெஸ்ட் பேட்சுக்கு பே பண்ணி பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது உங்களோட விருப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் அது தேவையில்ல. நான் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் போகாதீங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய இடத்துல வீடியோ கிளாஸஸ்ஸு, கொஷின் பேப்பர்ஸு எல்லாமே நிறைய ஃப்ரீயாகவே இருக்குது. அப்படின்னும் போது இதுக்காக அமௌண்ட் கட்டி நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்றது அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். இல்லை மேம், எனக்கு டெஸ்ட் பேட்ச் போட்டால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும், நான் பே பண்ணி டெஸ்ட் பேட்ச் மட்டுமாவது போட்டுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா ஓகே. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எங்கே வேணாலும் டெஸ்ட் பேட்ச் போடுங்க, நீங்கள் பே பண்ணுங்கள், அது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் எங்கே சேர்றீங்களோ ஒன்று மட்டும் கவனத்தில் வச்சுக்கோங்க, உங்களை எவ்வளோ டெஸ்ட் வைக்க போகிறீங்க, கொஷின்ஸ் எப்படி இருக்கும், கொஷினோட குவாலிட்டி எப்படி இருக்கும். அதாவது நீங்கள் ஏதாவது ஒரு தப்பாக ஒரு கொஷின் சொல்லிட்டீங்கன்னா, அதாவது நீங்கள் தப்பாக ஆன்சர் பண்ணுறீங்கல்ல கொஷின், அதாவது டெஸ்ட் கொஸ்டினுக்கு எக்ஸ்ப்ளனேஷனும் தனியாக ஒரு வீடியோ கொடுப்பீங்களா, இதெல்லாம் கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அமௌண்ட் கட்டி பண்ணும்போது இந்த விஷயத்துக்கெல்லாம் தகுதியானவங்க தான் நீங்கள், சரிங்களா? இந்த காலகட்டத்தில் ஒரு டெஸ்ட் வைக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. கூகுளில் போயிட்டு ஒரு டாபிக் போட்டால் ஈஸியாக கொஷின் பேப்பர் தானாகவே கிடச்சிருது. அப்படி இல்லாமல் ஒரு கொஷினை எந்தளவுக்கு டஃப்பாக எடுக்க முடியுமோ அனலைஸ் பண்ணி டெஸ்ட்டு எழுதுறவங்களை யோசிக்க வச்சு ஆன்சர் கொண்டு வரணும். அந்த மாதிரி டெஸ்ட் கொஸ்டின் இருக்கா, சாம்பிளுக்கு கொஷின் பேப்பரை சென்ட் பண்ண சொல்லுங்கள். உங்கள் கொஷின் எப்படி இருக்கணுன்றதை நாங்கள் பார்க்கணும், சாம்பிளுக்கு கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக சேருங்க. நான் எல்லாமே தப்புன்னு சொல்ல வரல, ஒரு சிலர்லாம் ரொம்ப நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்படியே புக்கு ஃபுல்லாக உட்காந்து படித்து, இப்போ சயின்ஸில் ஃபஸ்ட்டு 3 யூனிட் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு 3 யூனிட் நீங்கள் உட்காந்து படித்து பாருங்கள், அதோட பேர்டன் உங்களுக்கு அப்போ தெரிய வரும். டெஸ்ட் பேட்ச் போட்டதுக்கப்புறம் அதோட பேர்டன் உங்களுக்கு தெரிய வரும். அதில் எது இம்பார்ட்டன்ட், அந்த லெசனை எப்படி படிக்கணும், அதை அனலைஸ் பண்ணி இப்படி படிக்கணுன்ற ஒரு மெத்தடோடு உங்களுக்கு சொன்னாங்கன்னா அதை ஈஸியாக நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. என்ன மேம் ரொம்ப குழப்புறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப சிம்பிள். அமௌண்ட் கட்டி நான் டெஸ்ட் பேட்ச் போட்டால் தான் நான் நல்லா படிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் கட்டுற அமௌண்ட்டுக்கு ரெகுலராக டெஸ்ட் எழுதிருங்க. நீங்கள் எழுத போகிற டெட் எக்ஸாமுக்கும் ஒரு அர்த்தமாக இருக்கும். அப்புறம் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம் ஒன்று சொல்லணும். நிறைய பேர் மேம் SGT எக்ஸாமுக்கு சுவாலஜி எடுங்க, மேக்ஸ் எடுக்குங்க, தமிழ் எடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நீங்கள் கொஞ்சம் என்னோட நிலமையை புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக நான் டெட் எக்ஸாமை எப்போவே கம்ப்ளீட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் TNPSC attend பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு குரூப் 4, குரூப் 2 இந்த மாதிரிலாம் நிறைய ட்ரை பண்ணேன். குரூப் 2ல் மெயின்ஸ் வரைக்கும் போனேன், பட் அது கிடைக்கல. அதுக்கப்புறம் இப்போ நான் BEO எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
என்னோடய டார்கெட் BEO exam தான். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்தாலும் அது 100% எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.